அதாவது இந்த பிரச்சனையை நீங்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்னது போல் முப்பது நாட்கள் ஆயிடுச்சு கட்சி ஆரம்பித்து. தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி தொடர்ந்து பல அரசியல் நிலைப்பாடுகள் வருகிறது. ஒன்றிய அரசினுடைய தாக்குதல்கள், அதே போல் தமிழ்நாட்டில் பிரச்சனைகள் எல்லாமே வருது. இப்போ அதில் எல்லாம் ஒரு அரசியல் ரீதியாக கருத்து. ஏன்னா அவங்க வச்சது என்ன, ஆட்சி மாற்றத்துக்கு இல்லை. அதாவது நண்பர் சாகுல் கூட அதான் சொன்னார், ஆட்சி மாற்றத்துக்கான இலக்கல்ல எங்களது, அரசியல் மாற்றம்னார். இப்போ மகாராஷ்டிராவில் தேர்தல் நடக்குது, மற்ற மாநிலங்களில் தேர்தல் நடக்குது. அங்கெல்லாம் என்ன அரசியல் நிலைப்பாடு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இன்றைக்கி பரந்த இந்தியாவில் ஒரு பகுதியாகத்தான் உங்கள் கட்சி இருக்கிறது. இப்போ அங்கேயும் ரசிகர்கள் இருக்கிறங்கிறீங்க, உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருக்காங்கிறீங்க. இப்போ அங்கேயெல்லாம் என்ன நிலைப்பாடு எடுப்பார்கள், அதற்கான அரசியல் துணிவை நீங்கள் அறிவித்திருக்கிறீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன் இந்த யூகம் வருது? இந்த யூகத்துக்கு அடிப்படை நீங்கள் கடந்த முப்பது தினங்களுக்கு முன்பு ஆரம்பித்த போது அன்றைக்கு நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நண்பர் இப்போ கூட சொல்லியிருக்காரு, எந்த விமர்சனத்தையும் பண்ணலை. அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக. அதில் கூட பல விமர்சனங்கள் வந்தது. பாஜகவினுடைய பாசிசத்தையும் பாயாசத்தையும் அவர் நேர் பண்ணுற மாதிரி பேசியது என்பது ஒரு புரிதல் இல்லாத போக்கு என்கிற விமர்சனமும் வந்துச்சு. அதற்கு பிறகு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது. அன்றாட அரசியலில் நொடிதோறும் பல பிரச்சனைகள் வருகிற போது அதில் உங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை நீங்கள் அறிவித்திருக்கிறீர்களா, களத்தில் நின்று போராட்டங்கள் நடத்தியிருக்கிறீர்களா அப்படின்னு வர்றபோது இல்லை. அப்போ இங்கே ஏன் இப்போ திடீர்னு நீங்கள் இப்போ அதிமுகவோடு இல்லை அப்படின்னு வரணும்னா உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு அரசியல் யுக்தியை மேற்கொள்கிறீங்க. சமூக வலைதளங்கள்லையும் சிலர் கருத்து சொல்லக்கூடியவர்களும் எங்களுக்கு எதிராக இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அதிமுகவோடு இப்போ கூட்டணி இல்லை என்கிற ஒரு நிலைப்பாட்டை சொல்லியிருக்கிறீங்க. இப்போ அது இல்லைன்னா உறுதியாக இல்லையா, எப்படி இல்லை என்பதற்கு அதுலேயே பல இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்குது. பிரச்சனை என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு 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 அரசியல் கொ கொள்கையை எடுத்தீங்கன்னா அது எல்லோருக்கும் பொதுவானதாக இருக்கணும். ஊழல் எதிர்ப்புனா எல்லாவற்றுக்கும் பொருதா பொதுவானதாக இருக்கணும். அதில் ஒரு ச ஒரு சிலரை மட்டும் நீங்கள் விரல் காட்டுவதும் மற்றவர்களை அமைதியாக விடுவது என்பதும் பல சந்தேகங்களுக்கு வழிவகுக்கிறது. ஒருவேளை இது கூட்டணிக்கான ஏற்பாடாக இருக்குமோ, இதிலிருந்து தான் அந்த யூகமே பிறக்கிறது. நண்பர் கூட சொன்னார், பாஜகவோடு கம்யூனிஸ்டுகள் வந்து ஏற்கனவே கூட்டணி இருந்திருக்கோம். எந்த மாநிலத்தில் தொகுதி உடன்பாடு நாங்கள் கொண்டோம் சொல்ல முடியுமா? அதாவது மத்தியில் விபி சிங் அவர்கள் ஆட்சி காலத்தில் நாங்களும் வெளியிலிருந்து ஆதரித்தோம், அவர்களும் ஆதரித்தார்கள். காங்கிரஸுக்கு மாற்றாக அன்றைக்கு வந்த வந்தபோது இந்த ஆட்சி நிலைக்க வேண்டும் என்று அதற்கான குறைந்தபட்ச செயல் திட்டங்கள் இவையெல்லாம் உருவாக்கப்பட்டது. யூபிஏ ஒன்று, யூபிஏ ரெண்டு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் வெளியிலிருந்து ஆதரித்தோம். ஸோ திருமதி சோனியா காந்தி அவர்களே வழியே வந்து கேட்டார்கள், கம்யூனிஸ்டுகள் இதில் பொறுப்பேற்க வேண்டும், எந்த மந்திரி பொறுப்பு உங்களுக்கு தேவைன்னு கேட்டார்கள். இல்லை, இந்த ஐம்பத்தி ஆறு பொது செயல் திட்டம்தான் அடிப்படையானது, அதை நிறைவேற்றுகிற போது உங்களுக்கு ஆதரவு. அதை நிறைவே நீங்கள் ஒன்றும் இல்லை, பெட்ரோல் விலை ஏற்றுனாங்க ஒரு முறை யூபிஏ ஒன்றும் இல்லை, உடனடியாக எதிர்த்து போரிட்டோம்.
வாபஸ் வாங்கினாங்க. அதற்கு ஒரு மாற்று ஆலோசனையும் கொடுத்தோம். நீங்கள் ஒரு ஆயில் டெபிசிட் பூல் ஒன்று உருவாக்கணும், பற்றாக்குறை காலங்களில் அல்லது உச்சத்தை தொடுகிற காலங்களில் அதிலிருந்து எடுக்கணும்.
சரி
இப்படி அரசியல் மக்கள் நலன் சார்ந்து நாங்கள் அரசியல் களம் ஆடி இருக்கிறோம். கூட்டணியில் அங்கம் வகித்து அல்லது வெளியிலிருந்து ஆதரித்த போது கூட எங்கள் புள்ளி எங்கே இருக்கும் என்றால் மக்கள் நலனில் இருந்திருக்கு.
சரி தொடர்
அப்படிதான் நாங்கள் செயலாற்றியிருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் மறுத்துவிட்டு நீங்கள் இப்போ ஏதோ பேசணுங்கிறதுக்காக பாரதிய ஜனதாவோடு நாங்கள் எங்கே இருந்தோம்? அப்போ அது அதுக்கான அடிப்படை என்ன இருக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆர்எஸ்எஸ் என்று துவக்கப்பட்டதோ அதே ஆண்டில் தான் நாங்களும் துவங்கியிருக்கிறோம். அன்றிலிருந்து எங்களுடைய எதிர்ப்பு அரசியல், அந்த பாசிச தன்மைக்கு எதிரான, இந்திய வகைப்பட்ட பாசிசத்துக்கு எதிரான அந்த தொடர் போராட்டம் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எனவே அதில் நாங்கள் வந்து என்றைக்குமே வைக்கலை. நீங்கள் இப்போ தான் பிறந்திருக்கிறீர்கள், இப்போ தான் கட்சிக்கு கொள்கை நிலையை கட்சியை அறிவித்திருக்கிறீர்கள், வரவேற்கிறோம்.
சரி
இன்னும் காலம் இருக்கிறது. நீங்கள் நண்பர் சொன்னது மாதிரி இன்னும் ஒன்றரை ஒரு பதினஞ்சு பதினெட்டு மாதம் இருக்கிறது அடுத்து தேர்தலுக்கு. தேர்தல் கணக்குக்காக அரசியல் நாங்கள் நடத்தலை, எங்கள் அரசியல் கணக்குக்கு கணக்கில் ஒன்றாகத்தான் தேர்தலை பார்க்கிறோம். எனவே தான் உங்களுக்கும் இல்லை, அதுதான் வித்தியாசம்.
சரி, நாம் தொடர்ந்து பேசலாம் லெனின், தொடர்ந்து பேசலாம். ஆளூர் ஷானவாஸ்,
எனவே சொல்ற நீங்கள் சொல்கிற மாதிரி இவ்வளவு யூகங்களுக்கும் அடிப்படையை கொடுத்தது நீங்கள். அந்த அடிப்படையை கொடுத்து விட்டு அந்த யூகங்களின் அடிப்படையில் கருத்து சொல்றவங்க மீது பாய்வதும் அல்லது அவர்கள் மீது குற்றஞ்சாட்டு குற்றச்சாட்டு வைப்பதும் தவறான விளக்கம். ஏன் நீங்கள் முப்பது நாளாக அதை பற்றி விளக்கம் சார் தரலை? அதற்கான பதிலை நீங்கள் சொல்லணும்ல. அதையெல்லாம் கொடுக்காம இப்படி வருது அப்படி வருதுன்னா
கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைன்றது மாதிரி தனிச்சு தன் தலைமையில் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு ஒரு புறத்துல ஆசை, இன்னொரு புறத்துல ஒரு கூட்டணிக்கான டோரையும் ஓபன் பண்ணி வச்சுப்போம், எதற்கு அதிமுகவை விமர்சிக்கணும் அப்படின்னு இன்னொரு புறத்துல
அதைத்தான் நாங்கள் சந்தர்ப்பவாதம்ங்கிறோம். அதைத்தான் நாங்கள் பச்சை சந்தர்ப்பவாதம்னு சொல்றோம். நீங்க அரசியல் நிலைப்பாடு எடுத்து தனித்து ஆட்சி அமைக்கணுமா?
ஒரு நிமிஷம் குறுக்கிடுறாரு ஷாகுல், ஷாகுல் குறுக்கிடுறாரு, ஒரு நிமிஷம் ஷாகுல்
வாங்க களமாடுங்கள். அதற்கு நாங்கள் ஒரு புதிய அரசியல் கட்சிங்கிற முறையில் எங்களுக்கு வேற ஒன்றும் கிடையாது.
பேசலாம் லெனின், பேசலாம். திரு ஷாகுல்
இல்லை இல்லை
எனவே நீங்கள் வாங்க களமாடுங்க. ஆனால் அதற்காக நீங்கள் ஓய்வு எடுப்பது, அதற்கு அடுத்து
அதான்
ஷாகுல்
அதற்கு அதை ஒட்டி வருகிற பிரச்சனைகளை கருத்தே தெரிவிக்க தெரிவிக்காமல் இருப்பது, ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா உடனே கருத்தை தெரிவிப்பது என்பதெல்லாம்
ஷாகுல்
அதான் முப் இல்லை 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 நாங்கள் முப்பது நாளில் எந்த கருத்தையும் சொல்லலை, எந்த இதுவுமே களமாடலை அப்படின்றதெல்லாம் ஒரு தவறான ஒரு பின்பத்தை கட்டமைக்க லெனின் அவர்கள் முயற்சி பண்ணுறாங்க. முக்கியமாக தமிழ்நாட்டினுடைய எல்லா பிரச்சனைகளையும் ஒவ்வொரு முறையும் அவங்க அறிக்கையின் வாயிலாக தளபதி மாநாட்டுக்கு பிறகாக அவங்க அட்ரஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதை இதை தாண்டி இப்போ வந்து மாநாட்டில் நாங்கள் எந்த இடத்துலையுமே சொல்லாத ஒரு விஷயத்தை எந்த இடத்துலையுமே நாங்கள் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சாஃப்ட் கார்னர் காட்டணும்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா ரொம்ப தெள்ள தெளிவாக ஒரு விஷயத்தை ஒரு இருக்கின்ற ஆட்சி
அதை ஏங்க முப்பது நாளாக மறுக்கலை கேள்வி திரு சாகுல், என் கேள்வி ரொம்ப தெளிவானது. இதை முப்பது நாளாக வளர்த்து விட்டது நீங்களா ஊடகங்களா?
புரியுது.
முப்பது நாளாக இதுக்கு எந்த பதிலும் சொல்லலை. இப்போதானே சொல்லியிருக்கிறீங்க. ஏன் அந்த கேட்டகரிகளை அன்னைக்கே பொசிஷன் எடுத்துருக்கலாமே?
இல்லை இல்லை எங்கேயாவது ஐயா எடப்பாடி அவர்கள் எங்கேயாவது தாவேக்காவுடன் கூட்டணி என்று சொன்னாரா? அல்லது தளபதியோ எங்களுடைய அதிகாரம் பெற்ற எங்களுடைய பொதுச் செயலாளரோ ஏதாவது இடத்துல கூட்டணி அதை பற்றி சொன்னார்களா? எது எதுவுமே கிடையாது.
கூட்டணி இல்லை என்று சொல்லலையே.
யார் வளர்த்தது?
கூட்டணி இல்லை என்று சொன்னாரா? நான் அப்படியே அந்த கேள்வி வைக்கிறேன் உங்க முன்னாடி.
வளர்த்தது ஊடகங்கள் தானே.
எடப்பாடி அவர்கள் விஜயோடு கூட்டணி இல்லை என்று சொன்னாரா?
இல்ல
திரு விஜய் அவர்கள் எடப்பாடியோடு கூட்டணி இல்லை என்று சொன்னாரா? அதுவும் இல்லைல்ல. அதனால தானே யூகம் வருது.
இல்ல இல்ல ரொம்ப தெல்ல தெளிவாக இல்ல தெல்ல இல்ல தெல்ல தெளிவாக ஐயா எடப்பாடி என்ன சொல்றாங்கன்னா, தெல்ல தெளிவாக ஐயா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கூட்டணியை தேர்தல் நேரத்தில் முடிவு செய்வோன்றாங்க. அவர்கள் வந்து கூட்டணியை நாங்க தேர்தல் நேரத்தில் முடிவு செய்வோன்றாங்க.